யார் அந்த அஹ்ல பைத்துகள்? எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஹதரத் அலி ரதியல்லாஹு அன்ஹு, ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹா, அவர்களின் பிள்ளைகளான ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமா, இவர்களை எல்லாம் தான் அஹ்ல பைத்துகள் என்கிறோம். அஹ்ல பைத்துகளை நேசிப்பதும், அஹ்ல பைத்துகளை பின்பற்றி நடப்பதும், அஹ்ல பைத்துகளுக்கு மரியாதையும் கண்ணியமும் செய்வதும் இந்த உம்மத்தின் மீது குர்ஆன் ஹதீஸின் வழியில் அது கட்டாயமான ஒரு கடமை. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர்களைத்தான் அஹ்ல பைத்துகள் என்று சொல்லி இருக்கிறார்கள். ஆம், ஒரு போர்வைக்குள் ஃபாத்திமா ரதியல்லாஹு அன்ஹாவுடைய வீட்டில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹசன் ஹுசைன் குழந்தைகளோடு, மகளோடு, மருமகனோடு ஒரு போர்வைக்குள்ளே போர்த்தி கொண்டவர்களாய், யா Allah இவர்கள் என் அஹ்ல பைத்துகள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி சஹீஹான.